கோஆப்டெக்ஸ் ஊழியர்களுக்கு பதினைந்து சதவிகிதம் வரை ஊதிய உயர்வு தமிழ்நாடு அரசு உத்தரவு. உத்தமர் காந்தியடிகளின் எழுபத்தெட்டாவது நினைவு நாளையொட்டி திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் காந்தியடிகள் சிலைக்கு மரியாதை. தியாகிகள் தினத்தையொட்டி முதலமைச்சர் தலைமையில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு. சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவோம் என அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் உள்ளிட்டோர் உறுதிமொழி ஏற்றனர்.
அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.
குடியரசுத் தலைவர் உரையுடன் நாளை தொடங்குகிறது நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர். வக்பு மசோதா உள்ளிட்ட பதினாறு மசோதாக்களை பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய இருப்பதாக அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒன்றிய அரசு அறிவிப்பு. முல்லை பெரியாறு அணை உறுதித்தன்மை தொடர்பான வழக்கை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நடத்தும். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் அளவிற்கு அரசியல் ரீதியாக அதிமுக வலுவிழந்துவிட்டது. சர்ச்சைக்குரிய வக்பு மசோதா குறித்து கூட கருத்து தெரிவிக்க இயலாத நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருப்பதாகவும் விசிக தலைவர் திருமாவளவன் கருத்து. உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்த விவகாரம். பக்தர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். பெரம்பலூர் மாவட்டத்தில் மூன்றாவது கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சிறப்பு முகாம். பெரும்பாலான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சி. சென்னையை அடுத்துள்ள திருமுல்லைவாயலில் தந்தையும் மகளும் மர்மமான முறையில் உயிரிழந்த விவகாரம். ஹோமியோபதி மருத்துவரிடம் காவல்துறை தீவிர விசாரணை. விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல். திருச்சி துறையூரை சேர்ந்த நான்கு பேரை பிடித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை.
கோலாலம்பூரிலிருந்து திருச்சிக்கு விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள கடத்தல் தங்கம் பறிமுதல். உடலில் மறைத்து கடத்தி வந்த பயணியிடம் தீவிர விசாரணை. பெண்களுக்கு பாலியல் தொல்லை அளித்த குன்றத்தூர் அதிமுக நிர்வாகி பொன்னம்பலம் கைது. அத்துமீறிய அதிமுக நிர்வாகியை நைய புடைத்த பெண்கள். தூத்துக்குடி, குமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் கனமழைக்கான வாய்ப்பு. மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.